ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 2வது வசனம். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். ஏரோது ராஜாவின் நாட்களிலே யூதாயாவின் தேசத்திலே பெத்லகேம் என்னும் ஊரிலே இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கும் பொழுது 3 ராஜாக்கள் அவரை பார்க்க வருகிறது நமக்கு தெரியும். எதை கண்டு அவர்கள் ராஜாவை பார்க்க வந்தார்கள்? இந்த 3 ராஜாக்களும் பாருங்கள், நட்சத்திரம் அவர்களுக்கு வழிகாட்டினதாம். நட்சத்திரத்தை பார்த்து நாங்கள் பணிந்து கொள்ள வந்தோம் என்று சொல்லி ராஜாக்கள் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் உண்டாக்கின நட்சத்திரம், அவர் காற்றையும் கடலையும் உண்டாக்கினது போல ஆதியாகமம் 1வது அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். பகலிலே வெளிச்சம் கொடுக்கிறதற்கு அவர் நட்சத்திரங்களை அவர் உண்டாக்கினதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இன்றைக்கு இதோ வானத்தில் இருக்கிற சேனைகளை வழிபடுகிற ஒரு காரியத்தை நாம் வைத்துக் கொள்ளுகிறோம். அது தவறான ஒன்று. இந்த நட்சத்திரம் கூட தேவ திட்டத்தை செய்வதற்காக யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று சொல்லி அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறதற்காக 3 ராஜாக்களுக்கும் இந்த நட்சத்திரம் வழிகாட்டினது. ஆனால் வழிகாட்டின நட்சத்திரத்தை நாம் என்ன செய்கிறோம்? தேவன் என்று தெய்வம் என்று ஆராதிக்கிறவர்களாக இருக்கிறோம். வான சேனைகளை பணிந்து கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது தேவஜனமே. இது கர்த்தர் அருவருக்கிற ஒரு காரியமாய் இருக்கிறது. கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியாது. ஜோதிடம் நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியாது. எனவேதான் நான் அடிக்கடி சொல்லுகிறேன், தேவனுடைய வார்த்தை மாத்திரம்தான் நம்மை நியாயம் தீர்க்கும். தேவனுடைய வார்த்தை மாத்திரம்தான் நம்முடைய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும். தேவனுடைய வார்த்தை மாத்திரம்தான் நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. நாயினூர் விதவையினுடைய மகனுடைய வாழ்க்கை முடிந்தது என்று சொல்லி தலையெழுத்து பாடையை கட்டி அவனை என்ன செய்தார்கள்? அடக்கம் பண்ண கொண்டு செல்லுகிற பொழுது பாடையிலிருந்து உயிரோடு எழுப்பின தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவன். எனவே இந்த நட்சத்திர வழிபாடுகளில் இருந்து நாம் விடுதலையாக வேண்டும். அவர் சூரியனையும் சந்திரனையும் நமக்காகவே உண்டாக்கினார். அவர் சூரியனை சந்திரனை கால குறிப்புகளுக்காக அவர் உண்டாக்கினாலும் கூட அதை நாம் வணங்குவதற்காக அல்ல என்பதை கிறிஸ்தவர்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நட்சத்திரம் தேவனுடைய வேலையை செய்கிறது. இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய வேலையை செய்கிறவர்களாக இருக்கிறீர்களா? சீஷர்களாக இருக்கிறீர்களா? மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லுகிற சுவிசேஷகர்களாக இருக்கிறீர்களா? நட்சத்திரம் ராஜாக்களுக்கு தேவனுடைய வேலையை செய்தது. நீங்கள் ஆண்டவருக்கு என்ன வேலை செய்கிறீர்கள்?
சுவிசேஷத்தை எத்தனை பேருக்கு சொல்லிக் கொடுக்கிறீர்கள்? தேவனுடைய வார்த்தை உங்களை சீர்தூக்கும், உங்களை சுகப்படுத்தும், பலப்படுத்தும் என்று சொல்லி எத்தனை பேருக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கிறீர்கள் என்பதை இன்றைக்கு நீங்கள் அலசி ஆராய்ந்து பாருங்கள். நட்சத்திரம் தேவனுடைய வார்த்தையை செய்தது போல நீங்களும் தேவனுடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டுமே ஒழிய, தேவனை அறிவிக்க பயன்படுகிற அந்த சாதனத்தை, அந்த நட்சத்திரத்தை நீங்கள் தேவனாக்க கூடாது என்பதிலே உறுதியாயிருங்கள். எனவே தேவனை மாத்திரம் ஆராதிங்கள். நாம் ஆராதிக்கப்படத்தக்கவர் அவர் ஒருவரே என்று சொல்லி வான சேனைகளை பணிந்து கொள்ளாதபடிக்கு அதை உண்டாக்கின கர்த்தரை பணிந்து கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கூட ராஜா உம்முடைய வார்த்தை நாங்கள் முக்கியத்துவப்படுத்த, நீர் முக்கியத்துவப்படுத்தி இருக்கிற உம்முடைய வார்த்தையை நாங்கள் முக்கியத்துவப்படுத்தி வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்க. வான சேனைகளை நாங்கள் ஆராதனை செய்யாதபடிக்கு சிருஷ்டிகரை விட்டுவிட்டு அப்பா, சிருஷ்டிகள் சிருஷ்டித்த படைப்புகளை நாங்கள் ஆராதிக்காதபடிக்கு எங்களுக்கு கிருபையை கொடுங்க ராஜா. எங்களுடைய இருதயத்தை திறங்க, உங்க வார்த்தையை நாங்கள் படித்து உணர கர்த்தர் கிருபை கொடுங்கறப்பா. நட்சத்திர வணக்கங்களை எல்லாம் எங்களிடத்திலிருந்து எடுத்து போட்டு பாவத்திலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க. ஆசீர்வதிங்க நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.